சிறுவர் பாடல். காக்கை பாட்டு பாடவே காலை நேரம் விடிந்தது. தூக்கம் போது தம்பியே சோம்பல் என எழுந்திடு. ஊக்கம் கொண்டு உழைத்திடும் உயர்ந்த வாழ்வு கிடைத்திடும். தூக்கம் மிகுந்த சோம்பலாய் துவண்டு போகும் வாழ்க்கையே. பூக்கள் மீது கும்பலாய் புதிய தேனை உண்ணவே ஈக்கள் கூடும் அழகு பார் இன்னும் தூக்கமேனடா. சாறை சாறையாகவே சலித்திடாமல் எறும்புகள் ஓரமாக சென்றிடும் உழைத்து தின்னும் அழகு பார். தென்றல் வீசும் காலையில் சீக்கிரம் நீ எழுந்திடு. உந்தன் பாடம் படித்திடு உயர்ந்த அறிவை பெற்றிடு. கந்தன் செய்த தோட்டத்தில் காய்கறிகள் அதிகமாம். வந்து ஆடு மாடுகள் வளர்ந்தவற்றை கடிக்குமாம். காய்கள் ஒன்றும் கூடியே காக்க வரலி கட்டின. வாய்கள் திறந்து பேசின வழிவகுத்து கொண்டன. சாம்பல் நூற்று பூசணி தலைக்கு வருவேன் என்றது. பானை போன்ற பூசணி பருத்த வயிறு என்றது. ஆனமில்ல காய்களும் அழகு மூக்கையாகின. வெண்டி காய்கள் நாங்கள் தான் விரல்கள் என்று தொங்கின. கனிந்த நிற தக்காளி கண்ணமென்று நின்றது. நனைந்த பயிற்றங்காய்களும் நாலு மயிராகின. முறுக்கு மீசை இல்லை என்று முறு முறுத்து கொண்டன. நறுக்கி வைத்த அருகம்புல் நான் இருப்பேன் என்றது. கண்ணில்லாத வெருளியது காய்கள் கவலை கொண்டன. அண்ணன் அவர் பலவனார் அதற்கு வந்து குந்தின. மாடு வந்து பார்த்தது மனித மீசை கண்டது. நாடு காடு நாடு காடு தாண்டியே நாலு காலில் பாய்ந்தது.
திருக்குறள் ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கும் இழிந்த பிறப்பாய் விடும். மரபினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றம் கெடும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் அறிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சோழல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லாதார் அறிவிலாதார்.
திருக்குறள். ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கும் இழிந்த பிறப்பாய் விடும். மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றன் கெடும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை. ஒழுக்கம் இலான்கண் நிகழ்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாழார் சோய. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார்.
திருக்குறள். ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிதோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கும் இழிந்த புறப்பாய் விடும். மரப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றன் கேடும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை. ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்வார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவார் கறிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் என்றும் விடுப்பை தரும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சோழல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் வளரட்டும் கள்ளார் அறியாதார்.
சிறுவர் பாடல்கள். காக்கை பாட்டு பாடவே காலை நேரம் விடிந்தது. தூக்கம் போதும் தம்பியே சோம்பலேன எழுந்திடு. ஊக்கம் கொண்டு உழை உழைத்திடின் உயர்ந்த வாழ்வு கிடைத்திடும். தூக்கம் மிகுந்த சோம்பலால் துவண்டு போகும் வாழ்க்கையே. பூக்கள் மீது கும்பலாய் புதிய தேனை உண்ணவே. ஈக்கள் கூடும் அழகு பார் இன்னும் தூக்கமேனடா. சாறை சாறையாகவே சடித்தில்லாமல் எறும்புகள் ஓரமாக சென்றிடும். உழைத்து தின்னும் அழகு பார். தென்றல் வீசும் காலையில் சீக்கிரம் நீ எழுந்திடு. உன்றன் பாடம் படித்திடு, உயர்ந்த அறிவை பெற்றிடு. கந்தன் செய்த தோட்டத்தில் காய்கனிகள் அதிகமாம். வந்து ஆடு மாடுகள் வளர்ந்தவற்றை கடிக்குமாம். கனிந்த நீ
காய்கள்.
காய்கள் ஒன்று கூடியே காக்க வரலி கட்டின. வாய்கள் திறந்து பேசின, வழிவகுத்து கொண்டன. சாம்பல் நீற்று பூசணி தலைக்கு வருவேன் என்றது. பானை போன்ற பூசணி பருத்த வயிறு என்றது. ஆனமில காய்கள்தான் அழகு மூக்கு ஆகின. கனிந்த நிற தக்காளி கன்னமென்று நின்றது. நனைந்த பயிற்றங்காய்களும் நாலு மயிர் ஆகின.
நொண்டிக் கால்களா
நொண்டி கால்களாயின நுனி வளர்ந்த கரும்புகள்.
ஆயின நுனி வளர்ந்த கரும்புகள் கண்ணில்லாத
கண் கண்ணில்லாத வெறிலி என்று காய்கள் கவலை கொண்டன. ஆன பலவனார் அதுக்கு வந்து குந்தினார்.
அண்ணனாவ பலவனார்.
மாடு வந்து பார்த்தது, மனிதன் மீசை கண்டது. நாடு காடு தாண்டியே நாலு காலில் பாய்ந்தது.
சிறுவர் பாடல்கள். காக்கை பாட்டு பாடவே காலை நேரம் விடிந்தது. தூக்கம் போது தம்பியே சோம்பலேனோ எழுந்திடு, ஊக்கம் கொண்டு உழைத்திடு, உயர்ந்த வாழ்வு கிடைத்திடு. தூக்கம் மிகுந்த சோம்பலாய் துவண்டு போகும் வாழ்க்கையே, பூக்கள் மீது கும்பலாய் புதிய தேனை உண்ணவே ஈக்கள் கூடும் அழகு பார், இன்னும் தூக்கமேனடா. சாறை சாறையாகவே சலித்திடாமல் எறும்புகள் ஓரமாக சென்றுமே உழைத்து தின்னும் அழகு பார். தென்றல் வீசும் காலையில் சீக்கிர நீ எழுந்திடு, உந்தன் பாடம் படித்திடு, உயர்ந்த அறிவை பெற்றிடு. கந்தன் செய்த தோட்டத்தில் காய்கனிகள் அதிகமாம், வந்து ஆடு மாடுகள் வளர்ந்தவற்றை கடிக்குமா. காய்கள் ஒன்று கூடியே காக்க வெருளி கட்டின, வாய்கள் திறந்து பேசின, வழி வகுத்து கொண்டன. சாம்பல் நீற்று பூசணி தலைக்கு வருவன் என்றது, பானை ஆனை பானை போன்ற பூசணி பருத்த வயிறு என்றது. ஆனமில காய்களும் அழகு மூக்கை ஆகின, வெண்டி காய்கள் நாங்கள் தாம் விரல்கள் என்று தொங்கின. நொண்டி கால்கள் ஆயின நுனி வளர்ந்த கரும்புகள், கந்த நிற தக்காளி கண்ணமென்று நின்றது. நனைந்த பயிற்றங்காய்களும் நாலு மயிராயின. மாடு வந்து பார்த்தது, மனிதன் மீசை கண்டது, நாடு காடு தாண்டியே நாலு காலில் பாய்ந்தது. சிங்கத்தின் வீட்டில் கொண்டாட்டம், சிறுத்தைகள் எல்லாம் பெருங்கூட்டம். சிலந்தி கட்டும் மா வெள்ளை, குரங்கு கட்டும் மாலை, ஒட்டகை கொட்டகையாக்கும் சிவிங்கி சிவிங்கி தூ சிவிங்கி சரங்கள் தூக்கும் ஒட்டகம்.
சலங்கை.